எப்பவுமே mini vlog எடுத்தா சாமுக்கு பிடிக்காது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே யூடியூப்க்குன்னு ஒரு வீடியோஸ் இருக்கும்ல, அந்த ஃபார்மேட் தான் பிடிக்கும். இந்த ஷார்ட் வீடியோ மினி வீடியோ வந்து சாமுக்கு பிடிக்காது. நான் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு இதை எடுக்கிறேன். 26 ஜனவரி சண்டே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வேலை இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூலுக்கு செடியெல்லாம் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு ரொம்ப டயர்டு. 12 மணிக்கு தான் இப்போ எழுந்தோம். நான் 12 மணிக்கு எழுந்தேன். சாம் நீங்கள்
நான் 7:30.
7:30க்கு எழுந்தாரு. 10 மணிக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா சாம் என்னன்னா இந்த கடாயில நான் சமைச்சே ஆவேன்னு சொல்லிட்டு மண் கடாயில தான் காரக்குழம்பு தானேங்க, காரக்குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு சரியான தலைவலி. நான் என்ன பண்ணேன்னா வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். டெக்கரேஷன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். வேணா உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் நான் அதில் வந்து காட்டுறேன். அதனால அப்படிதான் போயிட்டு இருக்கு. சாப்பாடு, அதுக்கடுத்தது முட்டை. ஆனால் இந்த காரக்குழம்புல இந்த முட்டையை அவிச்சு சாம் வந்து போட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு அப்படிதான் பிடிக்கும். என்னங்க, அதுக்கடுத்தது தக்காளி கட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படிதான் வேலை வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாங்கள் வீட்டில் இருக்கோம். கிட்டத்தட்ட சண்டே சண்டே மட்டும்தான் நாங்கள் வீட்டில் இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து Blessings Buddies மூலமா நமக்கு ஆர்டர் வரும்ல, அது வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதனால வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு திரும்பி நம்ம வந்து ஷாப்பிங் வந்து போகணும். அதனால இன்னைக்கு நாங்கள் எங்கேயுமே போகாம வீட்டுல இருந்து வேலையை பார்க்கலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஏதாவது சொல்றீங்களாங்க? சொல்லுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் இப்பதான் ஸ்பூன் எடுத்து இங்க போட்டேன். எங்க நெட்டு கனெக்ஷன் இல்லைங்க, அதனால என்னால வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண முடியல. நெட்டு கனெக்ஷன் இருந்தா ஃபார்மலா அந்த வீடியோ எடிட் பண்ணி யூடியூப் போடுவோம்ல, அந்த வீடியோ எடுத்து வந்து போட்டிருப்போம் நாங்க.
ஆமாம்.
அது இல்லைனால எங்களால போட முடியல, சாரி. இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிட்டு வேலையை வந்து நான் முடிச்சிட்டு இருக்கேன். பொறுமையாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த வீடு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே டெக்கரேஷன் வந்து பண்ணவே முடியாது. இதை வந்து பார்த்து பார்த்து பர்மனெண்ட்டாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நான் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். இது டெக்கரேஷன் வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கனால சாம் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா டெக்கரேஷன் எல்லாம் க்ளோரி தான். இது எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த சின்ன ஆர்கனைசேஷன், நியூ ஆர்கனைசேஷன், புது வீட்டில் இன்னும் நிறைய பண்ணணும். நிறைய பண்ணி வச்சிருக்கேன்.
முள்ளங்கி போட்டுட்டீங்களாங்க?
ம்.
இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 GB net. அதனால தான் இது மாதிரி ஷார்ட்டாக எடுத்து போட்டுடலான்னு போட்டுட்ருக்கேன்.
அது கூட இல்லைம்மா.
அது கூட இல்லை எங்ககிட்ட, 1 GB net தான் இருக்கு.
இப்போ ஒன்று தான் இருக்கு.
ஏன்னா இங்கே வந்து நெட்டு கனெக்ஷன் வந்து கொடுக்க முடியல.
ம்.
அது மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
பாப்பா, அதுக்கு வேற வழி இருக்கு.
வேற வழி இருக்கும், அது கொஞ்சம் கண்டுபிடிக்க கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை. என்னங்க?
இப்போ எனக்கு அது அர்ஜென்ட் இல்லை.
ஆமாம், சரி, ஓகே. இந்த சின்ன விளாக நான் இதோட முடிக்கிறேன். பாய் பாய் சொல்லுங்க.
Bye bye.
Thanks for வாட்சிங். Miss you so much. New creation 21.5 family. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதுனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய், thank you.